வணக்கம். ஒரு தொழிலதிபர் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்திட்டு வந்தார். அந்த நிறுவனத்தை நடத்தின்னு வரும்போது ஒரு லாபம் நஷ்டம் அப்படின்னு மாறி மாறி வரும் இல்லைங்களா? ஒரு நிறுவனம் நடத்தும் போது அவர் நடத்திட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து ஒரு எதிர்பாராத விதமாக ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டமாயிடுச்சு. ஐம்பது லட்சம் ரூபாயை திடீர்னு எப்படி நம்ம ஈடு கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார்னா ரொம்ப சோர்வாகி போயிட்டார். மனக்கவலை ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. இது ஏற்கனவே எல்லாம் போட்டு முதலீடெல்லாம் போட்டு எல்லாம் தொடங்கியாச்சு தொழில். எதுவும் பணம் புரட்டுறதுக்கு, சொந்தமாக பணம் புரட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை, கடன் வாங்குற சூழ்நிலையும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில அவர் என்ன பண்ணார், ரொம்ப சோர்ந்து போய் என்ன பண்ணுறது, தொடர்ந்து நிறுவனத்தை நடத்துறதா வாழறதா என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவலையோடு போயிட்டு அவர் என்ன பண்ணார்னா ஒரு பார்க்கில் போய் உட்காந்துட்ருக்கார். என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பார்க்கில் உட்காந்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் அங்கே ஒரு பெரியவர் வரார். அவர் வந்துட்டு தன்னை யாருன்னு அவர் அறிமுகப்படுத்திக்கிறார். அவர் ஒரு பெரிய செல்வந்தருடைய பேரை சொல்கிறாரு. தன்னுடைய பேர் வந்து இதுதான் அப்படின்ட்டு சொல்கிறார். சொன்ன உடனே இவர் வந்து அவர் மரியாதையாக வாங்கய்யா உட்காருங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. என்ன ஆச்சு, ஏன் கவலையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது இந்த மாதிரி எனக்கு தொழிலில் நஷ்டமாயிப்போச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க, திடீர்னு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடனும் வேறு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதுக்கு போய் வருத்தப்படுறீங்க, சரி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட்லேருந்து ஒரு செக் எடுத்து ஒரு கோடி ரூபாய்க்கு செக் எழுதி அவர் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு உனக்கு ஐம்பது லட்சம் தானே கடன், இந்த இதில் ஒரு கோடி ரெண்டு மடங்காக கொடுத்துருக்கேன், போய் உன் கடனை அடைச்சிட்டு உன்னுடைய நஷ்டத்தை ஈடு கட்டிட்டு நீ தொழிலை தொடர்ந்து நடத்து, ஆனால் இந்த பணத்தை வந்து எனக்கு திருப்பி கொடுத்துடணும், அதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கோ, அடுத்த நாள் இதே, அதாவது அடுத்த வருஷம் இதே நாளில் நாம் இங்கே சந்திக்கலாம், எனக்கு வந்து பணத்தை திருப்பி கொடுத்துடணும்னு சொல்கிறார். சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இப்போது, ஐயோ திடீர்னு மூஞ்சி முகமே பார்க்காத ஒருத்தர் வந்து இப்போ திடீர்னு நமக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்காருன்னு சொல்லி அந்த செக்கு பார்க்குறாரு. திருப்பி திருப்பி பார்த்துட்டு, சரிங்கய்யா ரொம்ப நன்றி, எனக்கு எனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, இந்த இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் என்ன ஆக போறேன்னு நினச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கை எடுத்துட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு, கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் வந்து உங்களை இதே இடத்துல இதே நாளில் வந்து நான் சந்திப்பேன், உங்கள் பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறாரு. புறப்பட்டு போகும்போது அவருக்கு ரொம்ப சிந்தனை ஓடிட்டே இருக்கு. நம்ம என்ன செய்யலாம், ஏன் நஷ்டம் ஆச்சு, இப்படி திடீர்னு ஒரு வாய்ப்பு வந்தாலுமே கூட இதை நம்ம பயன்படுத்திக்கலாமா இல்லையா அப்படின்லாம், ஏன்னா திடீர்னு கொடுத்த செக்கு அது வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்ற எண்ணமெல்லாம் வந்து அவருக்கு வந்துட்டே இருந்தது. சரின்னு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா போயிட்டு அவங்க ஆஃபீஸுக்கு போகிறாரு. போயிட்டு ஒரு பீரோ திறந்து அந்த செக்கை உள்ளே வச்சிடுறாரு. வச்சுட்டு அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்களையும் அவருடைய உதவியாளரை முதல்ல கூப்பிடுறாரு. கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிடு, எல்லா ஸ்டாஃபுங்களையும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணு, நம்ம வந்து எதனாலெல்லாம் நமக்கு நஷ்டமாச்சு, ஏன் கடன் அதிகமாச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணணும், அதை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
சரின்னா அதே மாதிரி அந்த உதவியாளர் வந்து மீட்டிங் ஏற்பாடு பண்ணிடுறாரு. பண்ணிட்ட பிறகு எல்லாரும் உட்காந்து பேசுறாங்க. இவர் வந்து நிறைய விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பேசுறாரு. எதனாலெல்லாம் நஷ்டமாச்சு, எதனாலெல்லாம் கடன் அதிகமாச்சு அப்படிங்கிறதெல்லாம் பேசுறாரு. சரி, இப்போ வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, என்கிட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு செக் இருக்கு, நம்மால வந்து இந்த கடனை அடைக்க முடியும், நஷ்டத்தை ஈடு கட்ட முடியும். ஆனா நான் அதை செய்ய போறது இல்லை. இதை வந்து நாமே நம்ம நிறுவனத்திலேயே வந்து உழைச்சி நம்ம வந்து நம்ம நிலைமையெல்லாம் சீர் பண்றதுக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து செயல்படணும்னு நான் விரும்புறேன், நீங்கெல்லாம் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்களும் சரிங்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப தீவிரமா உழைக்கிறாங்க. தீவிரமா வந்து அந்த எங்கெங்கெல்லாம் குறைபாடுகள் இருந்துச்சோ, எங்கெல்லாம் வந்து சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சோ எல்லாமே சரி செய்யறாங்க. நிலைமை ஓரளவுக்கு சீராயிடுது. ஒரு வருஷம் ஆன பிறகு அவர் வந்து அந்த செக்கு போடவே இல்லை இல்லையா, அப்படியே பீரோல வச்சுட்டு இருந்தார். அதை அப்படியே எடுத்துக்கிட்டு அந்த பார்க்குக்கு வரார். வந்த பிறகு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருக்காரு. எங்க அவரை காணுமே அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு. தூரத்துல ஒரு இளம் பெண்ணும் அந்த பெரியவரும் வந்துட்டு இருக்கிறாங்க, அது தெரியுது. வா வந்துட்டாரு, அவர்கிட்ட திருப்பி ஒப்படைச்சிடணும் நன்றியோடோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் காத்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த பெரியவரை எங்கேயோ அந்த பெண் உட்கார வச்சுட்டு அவங்க மட்டும் தான் கண்ணில் படுறாங்க. அவங்க தான் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஐயோ எங்கே போனாரோ தெரியலையேன்னு சொல்லிட்டு இவர் எழுந்து போய், எங்கம்மா அவங்க கூட வந்த பெரியவர் எங்க அப்படின்னா, ஏங்க ஏன் என்ன ஆச்சு, ஏதாவது பண்ணிட்டாரா அவர் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லை, அவர் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்காரு, அவரை போய் நான் அப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அவர் இந்த விஷயத்த சொல்றாரு. ஐயோ அவர் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவருங்க, இப்படிதான் வந்து பழைய கவனத்துல அவர் வந்து ஒரு செக் புக்கை எப்பவுமே பேக்ல வச்சுட்டு, அதாவது தன்னுடைய சட்டப்பையில வச்சுட்டு இந்த மாதிரி பார்க்குக்கு வந்து பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் கையெழுத்து போட்டு கிழிச்சு கொடுத்துட்டு இருக்காரு, தயவுசெய்து மன்னிச்சிருங்க, அதை அவரை பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு. அம்மா எனக்கு கொடுத்து ஒரு வருஷம் ஆகுது, அவர் கொடுத்த அந்த செக்கு அது கொடுத்த நம்பிக்கையில தான் நான் இன்னைக்கு மீண்டு வந்திருக்கேன், அதனால அவருக்கு திருப்பி கொடுத்துட்டு நன்றி சொல்லிட்டு போகணும்னு தான் வந்தேன். இது பொய்யோ உண்மையோ இந்த செக்கு, ஆனாலும் இது என்னுடைய வாழ்க்கையை வந்து சீர்படுத்துச்சு, மறுபடியும் எனக்கு ஒரு ம வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை கொடுத்து நான் வந்து மறுபடியும் என்னுடைய வியாபாரத்தையும் என்னுடைய வாழ்க்கையும் மறுபடியும் நல்லபடியா தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை உங்க அப்பா தான் உருவாக்கி கொடுத்தாருன்னு சொல்லி நன்றி சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியோடவே அங்கிருந்து கிளம்புறார். ஸோ அதனால நமக்கு கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் நம்ம அதை எப்படி சரிப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலையை பார்க்கணும். நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றியோடவும் நாம இருக்கணும். நன்றி, வணக்கம்.